இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா, அவிச்சு வச்ச முட்டையை வச்சு ஒரு சப்பாத்தி, பரோட்டா, தோசை கூட சைடிஷாக தொட்டுக்கிற மாதிரி ஒரு டிஷ் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ரொம்ப சிம்பிள். அதுக்கு என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு ஒரு 4-5 வெங்காயத்தை எடுத்துகிட்டு அதை நல்லா ஃபைனாக ஸ்லைஸ் பண்ணிக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு வெங்காயத்தை உரிச்சிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி இதை ஸ்லைஸ் பண்ணிக்கணும் ஃபைனாக. இந்த வெங்காயம் தான் நம்ம கூட யூஸ் பண்ண போகிறோம். ஸோ வெங்காயம் வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி பார்த்துப்போம். இந்த மாதிரி வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இது கூட ஒரே ஒரு தக்காளி மட்டும், அதையும் குட்டி குட்டியாக ஃபைனாக சாப் பண்ணி எடுத்துப்போம். இந்த மாதிரி தக்காளி ஒன்று எடுத்துகிட்டு அதை ஃபைனாக சாப் பண்ணி எடுத்துப்போம். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக எந்த அளவுக்கு சாப் பண்ண முடியுமோ குட்டி குட்டியாக சாப் பண்ணிக்கணும். ஸோ இதையும் மாற்றி வச்சுப்போம். இதே 4-5 பச்சை மிளகா, அதையும் ஃபைனாக சாப் பண்ணிப்போம். இப்போ ஒரு பேனை வச்சுட்டு அதை நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் அதுக்கு கொஞ்சம் ஆயில் விட்டுப்போம். கொஞ்சம் அது கூட கடுகு போட்டுப்போம். கடுகு பொடிச்சிட்டு அது கூட வெட்டி வச்சிருக்க வெங்காயத்தை ஃபஸ்ட் ஆட் பண்ணிப்போம். ஆனியனை நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு சாட்டே பண்ணி எடுத்துப்போம். இந்த இடத்துல நான் உங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்ல போகிறேன். என்ன செய்யணும்னா, எப்போ வெங்காயத்தை வதங்க விட்டாலும் அது கூட கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து வெங்காயம் வதங்கி வந்துடும். ஸோ என்ன பண்ணணும்னா, அப்போ ஆனியன் போட்டு கொஞ்சமாக வெங்காயத்தை கூட உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி விடணும் நல்லா. ஸோ அப்படி செய்கிறப்ப என்ன ஆகும், அதில் இருக்க வாட்டர் கண்டென்ட் சீக்கிரம் வந்துட்டு எவாப்ரேட் ஆகி சீக்கிரமாக உங்களுக்கு வந்து வெங்காயம் வந்து சாட்டே ஆகி வந்துடும், இன்னும் கரைஞ்சி வந்துடும். ஸோ வெங்காயத்தை நல்லா சாட்டே பண்ணிக்கணும். இது கூட இப்போ பச்சை மிளகா, நல்லா இந்த பச்சை மிளகாய் வெங்காயத்தையும் நல்லா கோல்டன் ப்ரௌன் இருக்கும், நல்லா ஃபைன் கோல்டன் ப்ரௌன். இப்போ அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிப்போம். வெங்காயத்தை ரொம்ப சாட்டே பண்ணக்கூடாது இந்த டிஷ்ஷுக்கு. லைட்டாக ஓரளவுக்கு ஒரு 75% சாட்டே ஆனால் காணும். ஸோ அதுக்கு லைட்டாக சாட்டே ஆகிட்டு ஆல்மோஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் விட்டுட்டு அது கூட மற்ற மசாலா பொருள் என்னென்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடரும், 1/4 ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ இது மொத்த மசாலாவே. ஸோ இப்போ வெங்காயத்தை கூட ஆட் பண்ணிப்போம். ஆட் பண்ணிவிட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா இதை சாட்டே பண்ணி விட்டுப்போம். இது கூட இப்போ வெட்டி வச்சிருக்க அந்த ஒரு தக்காளி பழம் இருக்குல்ல, அதுவும் ஆட் பண்ணிக்குவோம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கிரேவி ஆகிற மாதிரி லைட்டாக தண்ணி விட்டுப்போம்.
இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு கொஞ்சம் நல்லா குக் பண்ணிப்போம். கொஞ்சமாக தான் தண்ணி விடணும், அதிகமாக இல்லை. விட்டுட்டு ஃபயரை கொஞ்சம் சுற்றி விட்டுக்குவோம். இப்போ உப்பு செக் பண்ணிக்கிறதுக்கு இப்போ உப்பு கரெக்டாக இருக்குது. இப்போது அதுக்கப்புறம் சமைச்சு வச்சிருக்க வேக வச்சிருக்க முட்டையை இது கூட கட் பண்ணி ஆட் பண்ணணும். ஸோ அதை எப்படி பார்ப்போம். இப்போ முட்டையை பூரா கட் பண்ணி இந்த கிரேவி கூட ஆட் பண்ணிப்போம். 1/4 நான் கட் பண்ணி போடுறேன். இதுக்கப்புறமும் நம்ம மிக்ஸ் பண்ணும்போது உடைய முட்டை, ஸோ பிரச்சனை கிடையாது. இப்போ நல்லா இது கூட முட்டையை உடச்சி விட்டுப்போம். இந்த வழியில் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி விட்டுப்போம் கிரேவிக்காக. விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இப்போ இது கூட கொஞ்சமாக அரைச்சி வச்சிருக்க மிளகுத்தூள் அப்படியே மேலாக தூவி விட்டுப்போம். முட்டையில் பெப்பர் போட்டால் நல்லா தான் இருக்கும். எல்லாருக்கும் உங்களுக்கு அதிகமாக வேணால் அதிகமாக போட்டுக்கோங்க. எனக்கு ஓரளவுக்கு ஸ்பைசி போனதுனால கொஞ்சமாக போடுறேன். இது வந்துட்டு ஆப்ஷனல் தான், இருந்தால் போடுங்க, இல்லைன்னா விட்டுங்க. கொஞ்சமாக இருந்தால் கொஞ்சமாக கரம் மசாலா அப்படியே மேலே தூவி விட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது ஆப்ஷனல், இருந்தால் போடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இப்போது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணியை வத்த விட்டு எடுத்தால் சூப்பரான சப்பாத்தி கூட, தோசை கூட, பரோட்டா கூட சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சட்னி ரெடி. இதை வந்துட்டு மதுரை சைடில் சட்னி தான் சொல்லுவாங்க. ஸோ இப்படி பரோட்டா சாப்பிடும்போது அப்படி அப்படி இருக்கும். இல்லைன்னா வெறும் சாதத்துக்கு கூட ரசம் அப்படி இருக்கும்போது சைட் டிஷ் வேணும்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், செமையாக இருக்கும்.
ஸோ அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட முட்டை சட்னி வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. ஒரு காரசாரமான மிளகு, பெப்பரு எல்லாம் போட்டு, வெங்காயம் கூட போட்டு, சும்மா பரோட்டா சப்பாத்திக்கு ஏற்ற மாதிரி. ஸோ கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பிடிக்கும். ஸோ ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி 2-3 பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you so much for வாட்சிங். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ வரைக்கும் ஸ்டே டியூன். Thank you.